கரைந்து கைதொழுவாரையுங் காதலன் வரைந்து வைதிழுவாரையும் வாடல் நிரந்த பாரிடத்தோடவர் நித்தலும் விரைந்து போவது வீழிமிழலைக்கே. விரைந்து போவது வீழிமிழலைக்கே. ஏற்று வெல்கொடி ஈசன் தன்னாதிரை நாற்றம் சூடு நன்னரும் திங்களர் நீற்று சந்தன வெள்ளை விரவலர் வேற்று கோலம் கொள் வீழிமிழலையே. வேற்று கோலம் கொள் வீழிமிழலையே. புனைபொன் சூலத்தன் போர்விடை ஊர்தியான் வினைவெல் நாகத்தன் வெண்மழுவாளினான் நினைய நின்றவன் ஈசனையேனா வினையிலர் தோழும் வீழிமிழலையே. வினையிலர் தோழும் வீழிமிழலையே. மாடத்தாடும் மனத்துடன் வைத்தவர் கோடத்தார் குருகேத்திரார் பலர் பாடத்தார் பழிப்பார் பழிப்பில்லதோர் வேடத்தார் தொழும் வீழிமிழலையே. வேடத்தார் தொழும் வீழிமிழலையே. எடுத்த வெல்கொடி ஏறுடையான் தமர் உடுப்பர் கோவணம் உண்பது பிச்சையே. கெடுப்பதாவது கீழ் நின்ற வல்வினை விடுத்து போவது வீழிமிழலைக்கே. விடுத்து போவது வீழிமிழலைக்கே. குழலை யாழ்மொழியார் இசை வேட்கையால் உழலை யாக்கையை ஊனும் உணர்விலீர். தழலை நீர்மடி கொல்லன் மின் சாற்றினோம் மிழலையான் அடிசார விண்ணாழ்வரே.
மிழலையான் அடிசார விண்ணாள்வரே. தீரன் தீத்திரளன் சடை தங்கிய நீரன் நாடிய நீற்றன் வண்டார் கொன்றை தாரன் மாலையான் தன்னருங்கண்ணியன் வீரன் வீழிமிழலை விகிர்தனே. வீரன் வீழிமிழலை விகிர்தனே. எரியினார் இரையார் இடுகாட்டிடை நரியினார் பரியா மகிழ்கின்றதோர் பெரியனார் தன் பிறப்பொடு சாதலை விரியினார் தொழும் வீழிமிழலையே. விரியினார் தொழும் வீழிமிழலையே. நீண்ட சூர்சடை மேல் ஓர் நிலமதி காண்டு சேவடி மேல் ஓர் கணை கழல் வேண்டுவார் அவர் வீதி புகுந்திலர் மீண்டும் போவது வீழிமிழலையே. மீண்டும் போவது வீழிமிழலைக்கே. பாலையாழோடு செவ்வழி பண்கொள மாலை வானவர் வந்து வழிபடும் ஆலையாரழல் அந்தணராகுதி வேலையார் தோழும் வீழிமிழலையே. வேலையார் தோழும் வீழிமிழலையே. மழலை ஏற்று மணாளன் திருமலை சுழல ஆர்த்தெடுத்தான் முடி தோளிரக்க கழல்கொள் காலில் திருவிரல் ஊன்றலும் மிழலையான் அடிவாழ்க என வீட்டதே. மிழலையான் அடிவாழ்க என வீட்டதே. திருச்சிற்றம்பலம்.